ஜிபி முத்துவுக்கு சினிமாவில் நடிக்க பல நாள் ஆசை. அதுவும் சன்னி லியோன் கூட இணைந்து நடிக்க வேண்டும் என்பது கனவு. ஒரு திரைப்பட ஸ்டூடியோவில் இருந்து ஜிபி முத்துவுக்கு அழைப்பு வந்தது. ஜிபி முத்துவும் உடனடியாக அந்த ஸ்டூடியோவுக்கு விரைந்தார். டைரக்டர் ஜிபி முத்துவை பார்த்து, உங்களுக்கு இந்த சினிமாவில் வாய்ப்பு அமைந்துள்ளது, உங்களுடன் நடிப்பது சன்னி லியோன் தான் என சொன்னார். இந்த விஷயம் சன்னி லியோன் மேடத்துக்கு தெரியுமா, அவங்க சம்மதிப்பாங்களா என்று கேள்வி கேட்டார் GP Muthu. Sunny Leone madam கிட்ட சொல்லியாச்சு, அவங்களும் படத்துல நடிக்க சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க, உங்களோட இணைந்து நடிப்பது மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு தெரியப்படுத்த சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நாளைக்கு ஷூட்டிங் ஆரம்பமாகுது அப்படின்னு டைரக்டர் ஜிபி முத்துவிடம் கூறினார். அடுத்த நாள் ஜிபி முத்துவும் சன்னி லியோனி ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொண்டனர். நடிப்பு பயிற்சி மற்றும் நடன பயிற்சியிலும் இருவரும் இணைந்து ஈடுபட்டனர். நாளை ஒரு பாட்டு ஷூட் செய்ய ஊட்டி செல்வதாக அறிவித்தார் டைரக்டர். ஊட்டி வந்தடைந்த படக்குழுவினர் சிறிது நேரம் ஊட்டியின் அழகை ரசித்தனர். பின்னர் அசத்தலான ஒரு பாடலை பதிவு செய்தனர். ஸ்டூடியோவிலிருந்த இரண்டாவது கதாநாயகி தர்ஷாவுக்கு இந்த செய்தி எட்டியது. எனக்கு பாடல் காட்சிகள் கிடையாதா என கோபத்தோடு டைரக்டரிடம் வினாவினார். உங்களுக்கு கண்டிப்பாக பாடல் காட்சி உண்டு என தர்ஷாவுக்கு உறுதியளித்தார் டைரக்டர். தர்ஷாவுக்கு உறுதியளித்ததைப் போலவே சன்னி லியோன், GP Muthu, Darsha மூவரையும் இணைத்து ஒரு பாடலை பதிவு செய்தார் டைரக்டர். விறுவிறுவென முழு படத்தையும் எடுத்து முடித்தார் டைரக்டர். படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். இறுதி நாள் படப்பிடிப்பு முடித்தவுடன் அனைவரும் இணைந்து நின்றபடி ஒரு புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்தனர். ஜிபி முத்துவின் சினிமா கனவு நிறைவேறியது. சன்னி லியோனை ஒரு முறையாவது நேரில் பார்த்துவிட மாட்டோமா என நினைத்த அந்த கனவும் நிறைவேறியது. ஜிபி முத்துவிற்கு சன்னி லியோனையும் சன்னி லியோனின் நடிப்பு திறமையும் அறிமுகப்படுத்தியது பேப்பர் ஐடி தான். அதற்காக பேப்பர் ஐடிக்கு நன்றி கூறினார் ஜிபி முத்து. உங்களுக்கு ஜிபி முத்துவை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும். நன்றி, வணக்கம்.